அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் RS Karthick. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறது நம்ம vera level cinema சேனலோட சினிமா விமர்சனம். இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கிற வெள்ளக்குதிரை படத்தோட விமர்சனம். வெள்ளக்குதிரை வெள்ளக்குதிரை வெள்ளக்குதிரைனாலே ஒரு எதிர்பார்ப்பை நமக்குள்ளார ஏற்படுத்தணும் இல்லைங்களா? அப்படிதான் இந்த படமும். வெள்ளக்குதிரை ஒரு அதிர்ஷ்டத்தின் சின்னம் அப்படிம்பாங்க. உண்மையாகவே இந்த படமும் ஒரு அதிர்ஷ்டகரமான படம் தான் சொல்லணும். பத்து படத்தோட வந்தாலும் வெள்ளக்குதிரை தனித்து தெரிகிற மாதிரி சில விஷயங்கள் இருக்குது இந்த படத்தில். இந்த படம் வந்து உண்மையாக நிறைய விருதுகளை பெற்றுட்டு பல நாடுகளுக்கும் போய் பல நாட்டோட விருது குழுவில் வந்து இடம்பெற்று விருதுகளை பெற்று அதுக்கப்புறம் இன்றைக்கி ரிலீஸ் ஆகிருக்குது. நம்ம ஊரில் இந்த வாரம் ரிலீஸ் ஆகிருக்குது. இந்த படத்தில் ந நடிகர் ஹரிஷ் ஓரி, அபிராமி போஸ் இப்படி இன்னும் பலர் நடிச்சிருக்கிறாங்க. இந்த படத்துக்கு மியூசிக் பரத் ஆசிவிகன், ராம்தேவ் ஒளிப்பதிவு, சரண்ராஜ் செந்தில்குமார் தான் அந்த படத்தை வந்து இயக்கியிருக்கிறாரு. வெள்ளக்குதிரை உண்மையாகவே வாழ்க்கையில் வாழ்க்கையில் ஏற்படுற சில சிக்கல் தாங்காமல் நகரத்துக்கு குடிபெயர்ந்திருக்கிற ஒரு நாயகர் அவருடைய குடும்பத்தோட பூர்வீக மலை கிராமத்துக்கு திரும்பி செல்ல வேண்டிய சூழல். அதில் வந்து ஹரிஷ் ஓரி ஹீரோ என்ன பண்ணுறாரு, தன்னோட பொண்டாட்டி புள்ள எல்லாரையும் கூட்டுக்கிட்டு மலைப்பகுதியில் தன்னோட பூர்வீக கிராமத்தில் சாதாரண கூலி வேலைக்கு போகிறாரு. அந்த ம மலை கிராமத்தில் ஊர் பெரிய மனுஷனாக இருக்கிற எழுவன் மக்களோட அறியாமை, அங்கே இருக்கிற அவங்களுடைய வந்து இயலாமை, அறியாமை, வறுமையை பயன்படுத்தி அவங்களோட நிலங்களெல்லாம் ஏ ஏமாற்றி கைப்பற்றுற ஒரு இது வந்து இவருக்கு தெரிய வருது. இதே நேரத்தில் வந்து அந்த கிராமத்தில் ரொம்ப பிரசித்தி பெற்ற ஒரு மூலிகையை வந்து பயன்படுத்தி அந்த ரசத்தை, அந்த மூலிகையிலேருந்து கிடைக்கிற ரசத்தை வச்சு சாராயம் தயாரித்து விற்பனை செய்துட்டு இருக்கிறாரு நாயகன். ஆமாம், அந்த ஊரில் அப்புறம் வேற என்ன பழைக்க முடியும்? இந்த நாயகனால் இல்லை சாராயம் காய்ச்சுற நாயகனாலயா யாரால அந்த எழுவன் அப்படிங்கிற அந்த ஊர் பெரிய மனிதர் அவருடைய சூழ்ச்சி எப்படி வெளிச்சத்துக்கு வருது, கிராம மக்கள் தங்கள் நிலத்தையும் உரிமையையும் மீட்டு கொள்கிறார்களா, அதற்கு ஹீரோ எப்படி உதவி பண்ணுறாரு அப்படிங்கிறது தான் அந்த படத்தோட கதையும் களமும். ஹரிஷ் ஓரி கதையோட கதையின் நாயகராக கதையோட மெயின் கேரக்டரில் ரொம்ப இயல்பான நடிப்பை ரொம்ப அழகாக வெளிப்படுத்தி இருக்கிறாரு. அதே மாதிரி சிறிய அளவில் எதிர்மறை நிறம் கொண்ட கதாபாத்திரமாக அந்த படம் அந்த கேரக்டர் இருந்தாலும் ரொம்ப நல்லாவே பண்ணியிருக்கிறாரு. ரொம்ப நுட்பமாக அந்த கேரக்டரை உணர்ந்து நடிச்சிருக்கிறாரு. அதே மாதிரி அவரின் மனைவியாக வர்ற அபிராமி போஸ், இவங்க விருமாண்டி அபிராமி இல்லைங்க, இவங்க வேற அபிராமி போஸ். படித்த கொஞ்சம் நல்லா ஒருத்தங்களை அப்படி பார்த்த மாத்திரத்திலே புரிஞ்சுக்கிற தன்மையுடைய பெண்ணாக சிறப்பாக நடிச்சிருக்கிறாங்க. ஜீவிதா வெங்கடேசன் போஸ்ட் உமனாக அந்த படத்தில் நடிச்சிருக்கிறாங்க. அது மாதிரி அவங்களோட நடிப்பும் ஒரு விதமான உணர்ச்சி பூர்வமான நடிப்பாக இருக்குது. அதே மாதிரி உதிரி விஜயகுமார் வில்லனா அந்த எழுவன் கேரக்டரில் மிரட்டலான ஒரு நடிப்பு. அப்பப்போ அவருடைய நடிப்பு வந்து ரொம்ப கூலாக இருக்குது. அதே மாதிரி Regin Rose, Melody, Jayalakshmi, N S T, Arivu உள்ளிட்ட எல்லோருமே அந்த படத்தோட அந்த நேட்டிவிட்டியை கெடுத்துடாமல் ரொம்ப அழகாக உணர்ந்து நடிச்சிருக்கிறாங்க. இயல்பான நடிப்பை வழங்கியிருக்கிறாங்க. பரத் ஆசிவனோட மியூசிக்கில் இசையில் வந்து மண் மனதைக்காக வந்து ரொம்பவே அந்த கிராமிய மனம் கமழ்ற மியூசிக்கை வந்து இந்த படத்தில் வந்து பார்க்க முடியுது. அதுவும் பாட்டெல்லாம் உண்மையாகவே ரொம்ப லயன், அந்த வார்த்தைகள் புரிகிற மாதிரியும் அது அது வந்து இந்த கிராமிய உணர்வோடு எடுக்கப்பட்டிருக்கிற விதமும் ரொம்ப சூப்பராக இருக்குது. அது மாதிரி பின்னணி இசையும் படத்துக்கு வந்து அந்த அவங்க என்ன சொல்ல வர்றாங்களோ அதை அடிபடாமல் அழகாக பேசியிருக்குது. அதுமாதிரி ராம்தேவோட ஒளிப்பதிவு, மலை, காடு, ஏன்னா பூர்வீக கிராமம் மலை கிராமம் இல்லையா, சிட்டியும் அழகாக வேறு கோணத்தில் காட்டியிருக்காரு, மலை கிராமத்தையும் வேறு மாதிரி காமிச்சிருக்கிறாரு. அது மாதிரி அந்த மலை கிராமங்களுக்கே உடைய இயல்பான இயற்கையான அழகை வந்து அழகாக படம் பிடிச்சிருக்கிறாரு. இயக்குனர் சரண்ராஜ் செந்தில்குமார் மலைவாழ் மக்களோட வாழ்க்கை, அவர்களுடைய அந்த வெள்ளந்தியான பாசம், அந்த ஒத்துமை குணம், அப்புறம் மண்ணின் மீதான அவங்களுடைய பற்று, இதெல்லாம் ரொம்ப அழகாக காட்சிப்படுத்தியிருக்கிறாரு. அது மாதிரி மனித பேராசை மற்றும் இயற்கை மீதான மனித உறவை, அதாவது இந்த இயற்கை கொஞ்சம் பூமியில் இருக்கிற மனிதர்களுக்கு அந்த இயற்கை மீது ஒரு காதல் இருக்கும். அந்த காதலில் அந்த மனித உணர்வை உறவை வந்து ரொம்ப அழகாக நுட்பமாக சொல்லியிருக்கிறாரு. ரொம்ப அது யதார்த்தமாகவும் இருக்குது. மொத்தத்தில் மலை வாழ் மக்களோட வாழ்க்கையை ரொம்ப நெருக்கமாக ரொம்ப அவங்களோட அருகில் போய் படம் பிடிச்ச ஒரு படம்னா அதுதான் வெள்ளக்குதிரை. ஒரு உண்மைத்தன்மையோடு இந்த படம் இருக்கிறது தான் அந்த படத்தோட வெற்றி. உண்மையாக நல்ல சினிமா இயக்குநர்களில் ஒருத்தராக இந்த வெள்ளக்குதிரை படத்தின் மூலயமா இணைஞ்சிருக்கிறாரு சரண் சரண்ராஜ் செந்தில்குமார் அப்படின்னா அது மிகையல்ல. அதற்கு பக்கா பலமாக ஹரிஷோரி, அபிராமி போஸ் மற்றும் பலரோட நடிப்பும், பரத் ஆசிவனோட இசையும், ராம்தேவோட ஒளிப்பதிவும் ஒன்றிணைந்து செயல்பட்டிருக்கணும்னா அது மிகையல்ல. மொத்தத்தில் வெள்ளக்குதிரை பறக்கும் குதிரையா வெற்றி குதிரையா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம் அப்படின்னு சொல்லி விடைபெறுறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.